Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல வார என்ன வாரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் மாதமானது தற்போது நடந்துட்டுருக்குங்க. ஆகஸ்ட் மாதத்தில் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது எந்த ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இந்த வீடியோவை சிம்ம ராசிக்காரங்க பார்த்துட்ருக்குறவங்க ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் நான் சொல்ல வரக்கூடிய தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி வந்து சிம்மோ லக்னம் சிம்மோ அப்படின்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு வார ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வாரம் கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு நல்லது கெட்டது இந்த வாரம் நடக்க போகுது. அதனால் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். கிரகநிலைகள் அமைஞ்சதை வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள் பார்க்கும்போது சூரியன் வந்து சிம்ம ராசியில் இந்த வாரம் பயணம் செய்ய போகிறாரு. ஸோ அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிகாரப்பூர்வமான வாரமாக உங்கள் ராசிக்கு இருக்கும். இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, உங்கள் ராசியிலே சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அல்ல அல்ல குறையாமல் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் நிறைய வகையில் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால் சந்திரனுடைய நகர்வுகளால் உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்ட பலன் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் சூரியன் செவ்வாய் இவங்கள் ரெண்டு பேருடைய கூட்டணி கூட இந்த டைம் அமைய போகுது. ஸோ சூரியன் வந்து சிம்மராசியில் உங்களுக்கு பயணம் செய்யும்போது செவ்வாயும் கூட்டணி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அதனால் செவ்வாயாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஸோ செவ்வாய், புதன், குரு, ராகு, கேது, சனி இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ கிரகநிலைகள் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகளோட அடிப்படையில் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி உடலில் இருந்த பாதிப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு திரும்ப வராது.
எல்லா வகையான பாதிப்புகளும் உங்களுக்கு நீங்கும். உடல் ஆரோக்கியம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பயங்கரமாக மேம்படும். அப்புறம் வருமானத்திற்கு குறைவே இருக்காது. வருமானத்துக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் உங்களில் ஒரு சிலருக்கு சகோதரர் வகையில் மன வருத்தம் உண்டாகக்கூடும். அதனால் சகோதரர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் குடும்ப தொடர்பான முடிவுகள் எடுக்கும்போது நன்றாக ஆலோசிக்க வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகள் வந்து எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். அதுலேயும் இந்த வாரத்தில் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதில் தேவையில்லாமல் தோன்றக்கூடிய குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியாது. அதனால் தேவையில்லாமல் மனதில் தோன்றக்கூடிய குழப்பங்களை நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. அது தேவையே இல்லை அப்படிங்கிற மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் அதில் நீங்கள் வந்து மனதை ரொம்ப இது பண்ணுவீங்க. அப்படி இது பண்ணும்போது தான் அது உங்கள் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். அதனால் நீங்கள் தேவையில்லாமல் தோன்றக்கூடிய குழப்பங்களை நீக்கிக்குங்க. இந்த குழப்பங்களை நீக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழி இருக்குது. ஒரே ஒரு வழி, அமைதியாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, அவசரப்படாமல் இருக்கிறது. இது மூணும் தான் வழி. இந்த மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குழப்பம் வந்தாலும் உங்களால் சமாளித்து குடும்ப நிர்வாகத்தை சரிவர கவனிக்க முடியும். அதனால் குடும்ப நிர்வாகத்தை கவனம் செலுத்துறதுக்கு நீங்கள் நிறைய இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இப்படி இருக்கணும். அதாவது நிறைய பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கணும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டாக்டரை போய் பார்த்துக்கோங்க. ஸோ உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும். இருந்தாலும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டாக்டரை போய் பார்த்து டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வருமானம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த டைம் வருமானத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ நீங்கள் சேமிச்சிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்கிறேன். ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. இதில் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு பணிசுமையானது அதிகரிக்கும். அப்படி பணிசுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலையில் இருக்கிறவங்க உற்சாகத்தோடு செயல்படுங்க. நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் வேலையில் இருந்தாலும் சரி, உற்சாகத்தோடு செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க, சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பாங்க. எல்லாருடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கிறதுனால அலுவலகத்தில் உங்கள் வேலைகள் ஈஸியாக முடியும். அதனால் உற்சாகமாக செயல்படுங்க. என்ன எனக்கு மட்டும்தான் இவ்வளோ வேலை, என்ன எனக்கு மட்டும்தான் இப்படி அப்படிலாம் சொல்லி வேலையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். இஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்யுங்க. எப்பயுமே ஒரு வேலை செய்யும்போது அது கஷ்டப்படுறது மாதிரி நீங்கள் செய்கிறத விட இஷ்டப்பட்டு நீங்கள் அந்த வேலையை செய்தீங்கன்னா அந்த கஷ்டம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. இஷ்டப்பட்டு செய்யும்போது அது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டக்குன்னு முடிவும். அதனால் உற்சாகமாக செயல்பட வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு காரியங்கள் வந்து அலுவலகத்தில் எது வேணாலும் சாதிக்க முடியும். அதை ஞாபகம் வச்சு செயல்படுங்க. ஸோ அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் இப்படி பாசிட்டிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லாபம் கிடைக்கக்கூடிய இந்த வாரம் லாபம் கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ எல்லாமே வந்து பண்ணுங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாபம் கிடைக்குமா அப்படிலாம் யோசிக்காமல் நம்பிக்கையோட பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வியாபாரத்தில் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல முறையில் பணி செய்வாங்க. அதனால் வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமளவு உங்களுக்கு லாபத்தை வந்து கொடுக்கும். சக வியாபாரிகள் கூட உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஸோ சக வியாபாரிகள் கிட்ட நீங்கள் ஏதாவது வேணும்னா கேட்கலாம். வியாபாரத்தில் நீங்கள் கேட்கக்கும்போது கண்டிப்பாக வியாபாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்பவுமே வியாபாரம் செய்யும்போது வியாபாரத்தில் ஒரே பார்வையாக இல்லாமல் சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதனால தான் இந்த வாரம் சக வியாபாரிகள் கிட்ட நிறைய பேசுங்க. உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவமும் கிடைக்கும். உங்களுக்கு புதுசாக ஆலோசனை வேணுங்கிறத அவங்கக்கிட்ட எடுத்துக்கவும் முடியும். ஸோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் இந்த வாரம் படுஜோராக இருக்கும் என்று தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வியாபாரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, வியாபாரத்தில் உங்களுடைய ரகசியங்கள் மட்டும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரகசியங்களை ஷேர் பண்ண வேண்டாம். மற்றபடி ஆலோசனை வேணும், உங்களுடைய ஆலோசனை கொடுக்கறது இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணலாம். இது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த வாரம் மனதில் இனம் தெரியாத ஒரு விரக்தி உண்டாகும். அதனால் பெண்கள் சிம்ம ராசிக்காரங்க இந்த இனம் தெரியாத விரக்தி உண்டாகிறதுனால இந்த விரக்தியிலிருந்து தப்பிப்பதற்கு தியானம் போன்ற விஷயங்களை செய்யுங்க. எதுக்கும் கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க. ஸோ தியானம் போன்ற விஷயங்கள்லாம் செய்தீங்கன்னா மனதில் இனம் தெரியாத விரக்தி ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் தியானம் போன்றதை வந்து கண்டிப்பாக வந்து மஸ்ட்டாக இந்த வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதனால் வேலை செய்யக்கூடிய சிம்மராசிக்கார பெண்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கிறதுனால உங்களுடைய வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு உங்களுக்கு ஈஸியாக அமையும். ஆக மொத்தம் இந்த வாரம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் என்ன, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாரம் உங்களுக்கான வார ராசி பலன் இதுதாங்க ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்சதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அப்புறம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்லாம் சொல்லப்பட்டிருக்கு. என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர். தினமும் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி விநாயகர் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டகரமாக அமையும். அதனால் இந்த ஒரு வழிபாடு மட்டும் செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவை சிம்ம ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தாள்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோவில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.